இந்த வருஷம் கண்ணுக்குட்டிகளை அடக்குற விழா மிக பிரம்மாண்டமாக நடைபெற இருக்கிறது. இந்த கண்ணுக்குட்டிகளை அடக்குவதற்காக நம்ம ஊரை சேர்ந்த கட்டிலாம் காளைகள்லாம் வந்திருக்காங்க. அவங்க ஒரு முறை ஜோரா கை தட்டுங்க. அது மட்டும் இல்லாம இந்த கண்ணுக்குட்டி அடக்குற விழாவை சிறப்பிக்கும் விதமாக நம்மளுடைய அண்ணன் மார்த்தாண்ட வந்திருக்காங்க. அவர்களுக்கு சால்வை அணிவித்து சிறப்பு செய்வோம்.
ஏய், இதுவாயா சாலை?
ஐயா மக்கள் பார்த்துட்டு இருக்காங்கயா, முதல்ல இதை வாங்கிக்கங்க.
கூப்பிட்டு கலாய்க்கிறீங்க பாத்தியா, நல்லா வருவீங்கடா. சரி போடு போடு.
ஜோரா ஒரு முறை கை தட்டுங்க.
என்னடா வித்தை காட்டுற மாதிரி உன் கை காலெல்லாம் ஆட்டுறானுங்க.
கம்முன்னு இருங்க சார், அப்படிதான். இப்ப பாத்தீங்கன்னா போட்டி ஆரம்பிக்க போது. சார் நீங்க உட்காரலாம் சார்.
போட்டிக்கு ரெடி, பரிசு தான் தருவீங்க.
பைக்கு இரண்டாம் பரிசு, சைக்கிள் மூன்றாம் பரிசு, பிரிட்ஜ்.
தம்பி நிறுத்து, அது என்னது?
சார் பைக்கு சார், அதான் ஃபர்ஸ்ட் பிரைஸ்.
நடத்து நடத்து, என்ன பண்ண போறேன்னு தெரியல. என்னதுடா அது?
சார் கொஞ்சம் வேர்வை தொடச்சேன் சார், அந்த ஸ்மெல்லா இருக்கும், அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க.
டேய் கரும்பு புடிச்சவனே, வேர்வை துவைச்ச துணி அது.
ஏன்பா நீங்களே பேசிக்கிறீங்க, நாங்க கண்ணுக்குட்டி அடுக்கணும், கண்ணுக்குட்டி வர சொல்லுங்க.
தம்பி கண்ணுக்குட்டி வானா வராதுப்பா, நம்ம தான் போய் கூட்டு வரணும்.
முதல்ல என் கண்ணுக்குட்டி கூட்டு வரேன், யார் அடிக்கிறீங்கன்னு பார்க்கலாம்.
போ போ போ, கூட்டணும் கூட்டணும்.
கூட்டு வரேன்.
மக்களே போட்டி இப்ப ஆரம்பிக்க போது, எல்லாரும் போட்டியை உத்து நோக்குங்க.
என்னப்பா
உத்து நோக்க சொல்றேன்?
என்னப்பா
கரெக்டா தானே பேசுறேன்? உத்து பார்க்க சொல்றேம்மா.
என்னப்பா
ஸ்பீக்கர் அவுட்டா? ஏன்பா அதுகிட்ட கொஞ்சம் சொல்லம்பா.
என்னப்பா சொன்ன?
கிழிஞ்சுது. சரி சரிப்பா, எல்லாரும் கண்ணுக்குட்டிய சூப்பரா அடக்குங்க.
அண்ணா கண்ணு குட்டியா அந்த சின்ன தானே பேரு?
கண்ணு குட்டியா இருந்தா சின்ன கண்ணுன்னு பேரா? என்னப்பா பேசுற?
அவன் கரெக்டாக தான் சொல்றான். கண்ணு சின்னதாக இருந்தா சின்ன கண்ணு தானே சொல்லுவாங்க, அதை தான் அவன் சொல்றான்.
டேய் கம்முனு உக்கார்றா, கண்ணு குட்டி யாருக்கு சொல்ல தொந்தன்னு பேசினுக்கிறா.
ஏ தம்பி, நீ யார சொன்ன?
தோ இவனை தானா, உன்ன சொல்ல, தப்பா நினைச்சுக்காத.
அட உர்ரா தம்பி, நீ அண்ணனே சொல்லியிருந்தாலும் ஒன்னும் தப்பா நினைக்க போறாரு. என்ன தலைவர் அப்படி பாக்குறீங்க? அங்க பாருங்க, ஒருத்தன் பெட்ஷீட்டோட தூங்கி நிக்கிறான்.
டேய் நீ சொன்ன மாதிரி அவன் பெட்ஷீட்டோட தான்டா தூங்கிட்டு இருக்கான்.
கண்ணுக்குட்டி வந்து கண்ணுக்குட்டி வந்து பை விடுங்க பை விடுங்க.
பாத்து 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 அடுங்கப்பா. விறுவிறுப்பா நடந்துட்டு இருக்கிற கண்ணுக்குட்டி அடக்குற போட்டியில இப்ப யார் வின் பண்ண போறாங்கன்னே தெரியல.
டேய் பொய்யாபுரி, எவனுமே தொட விடாத. சீரே சீரி பாயி.
பாத்து பாத்து கண்ணுக்குட்டி வின் ஆயிடுச்சுப்பா, கண்ணுக்குட்டி வின் ஆயிடுச்சு. கண்ணுக்குட்டியோட சொந்தக்காரர் யாருப்பா? வாங்க பரிசு வாங்கி போங்க.
எனக்கு பெருமையை சேர்த்து விட்டு பொய்யாபுரியா, வா உனக்கு புண்ணாக்கெல்லாம் வாங்கி போடுறேன்.
இந்தாப்பா உங்களோட பரிசு தூக்கின்னு போங்க. இந்தாங்க, பாத்து வண்டி எதனா எடுத்துட்டு வந்திருக்கீங்களா? எல்லாம் ஜோரா கை தட்டுங்க.
இந்த பரிசை வாங்கினதுக்கு எனக்கு ரொம்ப பெருமையாகுது. இதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் என் ஒய்யாபுரி தான்.
ஜோரா கை தட்டுங்கப்பா.
இந்த பரிசை என் ஒய்யாபுரிக்கே நான் சமர்ப்பிக்கிறேன்.
அண்ணே, இது ஃப்ரிட்ஜ்னே, இந்த ஃப்ரிட்ஜை கண்ணுக்குட்டி வச்சு என்ன பண்ண போகுது?
வெயில் காலம் வருதுலப்பா, இனிமேல் இருந்து அந்த புண்ணாக்கு எல்லாம் தண்ணி எல்லாம் ஃப்ரிட்ஜில் வச்சு சில்லுன்னு கொடுப்பேன்.
அட அட, சூப்பர் ஆள்ண்ணா நீங்க. சரி கூட்டு போங்க உங்க வையாபுரியா.
வாச்சலாம் வாச்சலாம், ஃப்ரிட்ஜ் வாங்கி கொடுத்துட்ட போலாம் வா போலாம் வா.
அத்த மாடு அத்த மாடு அவுத்து விடுங்க, என் கையை துடிக்குது.
நான் புடிச்சிருப்பேன் கண்ணுக்குட்டி நீ வந்து துரத்துட்டா.
கொண்டு கொட்டு போடும். நான் வம்புக்கு வரியா?
கொட்டி போன பல்லு எத்தனை வா கொட்டும்? அங்க என்ன இருக்குது கொட்டி போட சொல்ற நீ?
ஏன் பல் போற நிறைய இருக்குதா?
ஏய், கண்ணுக்குட்டி பிடிக்கும் போது பயம் ஊத்தாதடா, மானம் கட்டவனா.
அமைதி அமைதி அமைதி, எல்லாம் அமைதியா இருங்க.
ஏன்பா
கண்ணுக்குட்டி பிடிக்கலான்னு தான்.
போர் அடிக்குதுப்பா, காலை வர வரைக்கும் டான்ஸ் ஆடுங்கப்பா.
யோ என்னயா, அட்ட கண்ணுக்குட்டி எப்பயா வரும்?
அது ஒண்ணு இல்ல தலைவரே, கண்ணுக்குட்டியில அம்மாவை பிரிஞ்சு வர மாட்டேங்குதா, அதனால அம்மாவோட பேச்சுவார்த்தை நடக்குது.
ஏய், அது வரைக்கும் ஒரு பாட்டை போடு, என் தலைவர் டான்ஸ் ஆடுவான்.
டேய் பொத்துல வாயா, நாடா என்ன கோத்து விடுறா?
தல, கண்ணுக்குட்டி அடக்கிறதுக்கு முன்னால ஒரு டான்ஸ் போட்டா தானே நல்லா இருக்கும்.
சரி நான் பாட்டு போடுறேன், நீங்களா டான்ஸ் ஆடுங்கப்பா.
ஏய் ஏய் ஏய், என்ன சொல்றாங்க?
பாடுன்னு சொன்னாங்க தலைவரே.
ஓஹோ, சரி சரி சரி.
நல்ல பாட்டா பாடு.
ஜல்லிக்கட்டு ஜல்லிக்கட்டு கண்ணு குட்டிங்க வருதே கைய தட்டு, பாஞ்சிக்கிட்டு சீரிக்கிட்டு வரும் ஜல்லிக்கட்டு மல்லு கட்டு, தமிழனோட வீர விளையாட்டு, வியந்து போனாங்க வீரத்தை பார்த்து. இது தமிழனோட வீர விளையாட்டு, வியந்து போனாங்க வீரத்தை பார்த்து. ஜல்லி மல்லி ஜல்லி ஜல்லி மல்லி மல்லி ஜல்லிக்கட்டு ஜல்லிக்கட்டு கண்ணு குட்டிங்க வருதே கைய தட்டு, பாஞ்சிக்கிட்டு சீரிக்கிட்டு வரும் கண்ணு குட்டிங்களை நீயோ மடக்கு.
Super super super.
ஏம்பா அடுத்த கண்ணுக்குட்டி வர மாதிரி தெரியல, உன் கண்ணுக்குட்டி புடிச்சுனாயா?
நம்ம ஒய்யாபுரி உங்க அண்ணன் ரகுவரன் இருக்காரு, கூட்டினாரு.
இங்க பாருங்க தம்பிங்களா, கண்ணுக்குட்டி வரப்போகுது, ஒருத்தர் ஒருத்தர் அடக்குங்க. ஏன்னா கண்ணுக்குட்டி மிரளுது இல்ல.
ஆமாப்பா, ஒரு ஒருத்தரா வந்து அடக்குங்க, இருக்கிறது ஒரே கண்ணுக்குட்டி தான்.
ஏம்பா அந்தாப்பா, என்னப்பா வந்ததுல இருந்து பாத்துட்டு இருக்கேன், தூங்கிட்டே இருக்க நீ. அப்போதுல இருந்து கத்திட்டு இருக்கிறேன், எழுறானா பாரு. ஏம்பா ஆள மரத்து அடிவாரு, அவனை என்னன்னு கொஞ்சம் கேளாம்.
என்னன்னு கேக்குறதா? டேய் அப்பா கொஞ்சம் எல்லாம்டா ஏழ்றான்றா.
என்னப்பா எல்லாம் முடிச்சுட்டு போனீங்க, நான் பெட்ஷீட் வந்து வந்திருக்கேன், தூங்கலான்னு வந்திருக்கேன்.
நேத்துக்கு இங்க வந்தா? தூங்கத்துக்கு வந்த கேசனியா? நீ என்ன பண்ணுகிறா?
இந்த வருஷம் எப்படி கண்ணுக்குட்டி அடக்குறீங்கன்னு பாத்துட்டு அடுத்த வருஷம் நான் வந்து அடக்கலாம் தான்.
அடுத்த வருஷம் நீ அடக்கலாம் கட்டி அடக்கமா போயிட்டு போலுக்குதாடா பாவியா.
கண்ணுக்குட்டி வந்துச்சு, கண்ணுக்குட்டி வந்துச்சு.
வந்தேன்டா கண்ணுக்குட்டிக்காரே, அடடா என் கண்ணுக்குட்டி பத்தி பாட போறேன். முட்டி சின்ன தூக்கி போடும் உன்னால முடியாதுடா, அடக்கனா கீழே உழுந்து பெல்ட்டி அடிப்பேடா.
டேய் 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 நித்து முடியாதுன்னா சொல்லாத, 30,000 முஞ்சியா கண்ணுக்குட்டியை விட்டுட்டு போ.
அடிக்க போறா டேய், என் ரகுவரன் அசைக்க முடியாதுடா.
ஏய் ஏம்பா எல்லாம் சுத்து போட்டு நில்லுங்க, ஒருத்தர் ஒருத்தர் தான் மடக்கணும்.
ஏய் முதல்ல நான் மடக்குறேன்.
அடிக்க பாடுறா.
ஐ
கட்டிலம் கண்ணுக்குட்டியை மடக்க நம்ம சிங்கம் களத்துல இறங்கி இருக்குது.
மனசாட்சி இருக்காடா, அவனை போய் சிங்கன்ற?
தலைவரே, அப்படி சொன்னாதான் அவன் கம்முன்னு இருப்பான், இல்ல ஓவரா சீன் போடுவான்.
ஏய், பிஸ்கட் பாக்கெட் வாங்கி தரேன், சொல்றதுலாம் கேளு, என் கூட வந்துடுயா.
அடக்க முடியாது, அடக்க முடியாது.
எங்க இவன் கத்தி கிடக்குறான், இது வேற அடங்க மாட்டேன்டா.
கண்ணுக்குட்டியை இவர் அடக்குவாருன்னு பார்த்தா இவர் அடங்கிட்டாரு. சரி, அடுத்த ஆள் யாருப்பா? வாங்க வாங்க.
என் கண்ணுக்குட்டியா என்ன அசிங்க பார்த்துட்டுல அவனை என் கூட்டாண்டு வா, கழுத்து காட்டிக்கிறேன்.
வாங்கடா வாங்கடா, யாரா இருந்தாலும் வாங்கடா, யாரா இருந்தாலும் வாங்கடா.
செண்பகமே செண்பகமே சந்தானமே சந்தானமே, கொஞ்ச நேரம் இருமா, உனக்கு பிஸ்கட் வாங்கி தரேன்.
ஏம்பா கண்ணுக்குட்டிக்கு பிஸ்கெட் ரஸ்க் வாங்கி கலெக்ட் பண்ண கூடாது, பார்த்து கவனமா புடிங்க.
கருவாடு தொக்கு வச்சு கொடுமா.
ஐயோ, ஆம்புலன்ஸுக்கு போன் பண்ணுங்கப்பா.
ஏவா, ஓ காப்பாத்து காப்பாத்து.
சரி, அடுத்து யாருப்பா? அடுத்து வாங்க.
அடுத்து நான் தான்.
நான் பிஞ்சு கண்ணு சம உண்டியா? நீ மாடு முன்னால உன் தலை தீமை காமிச்சிருந்தா கண்ணு குடிச்சிட்டு இருக்கல.
ஆமாப்பா, தெரியாம போச்சுப்பா.
சரி விடு, அடுத்த கண்ணுக்குட்டி அடிக்கலாம்.
அடுத்ததாக கண்ணுக்குட்டி அடக்க கண்ணுக்குட்டியும் ரெடி, வீரரும் ரெடி. சரி பார்க்கலாம் இவராவது அடக்குறாரான்ட்டு.
ஏ வா ஏ வா ஏ வா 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 வா. என்ன இதா? ஹை ஹை. எப்பா முதுகு போச்சுடா எப்பா.
கண்ணுக்குட்டியை பிடிக்க வந்து கவுந்தடிச்சு விழுந்த கண்ணுக்குட்டி பிடி வீரர் அந்த பக்கமா ஓரமா போய் நிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
அடுத்து நீயா?
ஏம்பா ஓயாம ஆடி இருக்கிறாங்க, என் கண்ணுக்குட்டி மீன் பண்ணி இருக்குது, என்னத்தா கொடுப்பீங்க?
ஃபர்ஸ்ட் பிரைஸ் பைக்னா, செகண்ட் பிரைஸ் சைக்கிள்.
அந்த பைக்கா சொல்றாங்க?
அதை தான் காமிச்சாங்க. அந்த பைக்கானா?
ஆமாம்பா.
சைக்கிள் இந்த சைக்கிளா?
அதே சைக்கிள் தான்பா.
என்னது, இத்து போன பைக்குக்காகவும் செத்து போன சைக்கிளுக்காகவும் நாங்க முட்டு வாங்கி சாகணுமா?
இந்தாப்பா. ஏய், போட்டி நடக்கிற இடத்துல ஏடா கூடமா பேசிட்டு இருக்க, அதான் தலைவர் முன்னாடி கோவம் வந்துச்சுன்னா பாத்துக்கோ, பேயாட்டம் ஆடுவார் அவரு.
ஏய் ஏய் ஏய், என்ன பேசுறீங்க நீ? மைக்க விடு. என்னப்பா பிரச்சனை தம்பி?
அதனால ஓட்ட பைக்கை குத்து ஓட்ட சைக்கிளை குத்து ஏமாத்துறீங்களா?
வேற என்ன கொடுக்க சொல்ற கண்ணுக்குட்டி அடக்கிறதுக்கு?
ஆஹா, இது சரிப்பட்டாராது, எல்லாம் வாங்க போலாம்.
இரு இரு, நீ போதுனா போது, எங்களையும் கூப்பிடுறா.
உனக்காக தான்டா பேசுன பாவியா, போகாம என்ன பண்றது?
நீங்க விளையாடி தோத்துட்டீங்க, நாங்க இன்னும் விளையாடவே இல்ல.
நான்லாம் போன வருஷம் ஃபர்ஸ்ட் பிரைஸ் வாங்கிறேன் தெரியுமா?
இவன் இதுல ஃபர்ஸ்ட் பிரைஸ் வாங்கினா எதுலப்பா?
ஓட்ட பந்தயத்துல.
எங்க வச்சாங்க ஓட்ட பந்தயம்? எனக்கு தெரியாதா.
அட எங்க தெருவுல நான் தான் வச்சேன், நானே தான் ஓடினேன்.
நீயே வச்சு நீயே ஓடி நீயே பரிசு குத்துக்கின அப்படிதானே?
ஆமா, அதுவும் ஃபர்ஸ்ட் பிரைஸ்.
சே, யாடா ஓடமாவே பேசினுக்கிறானுங்களே.
சார், இவனுக்கு வேலைக்காக மாட்டேங்க, பரிசு கொடுங்க சார் எனக்கு.
அப்ப சவுப்பு சட்டா, உன் கண்ணுக்குட்டி 3 பேரை முட்டி தள்ளி இருக்க, அந்த பைக் இருப்பாரு, அது பரிசு எடுத்துன்னு அப்படியே போயிடு.
இந்த பைக்கா?
அந்த பைக் தான்பா, எத்தனை பாப்பா?
ஏய், இது ஏன் பைக்கியா?
உன் பைக் தான்ப்பா, உனக்கு தான் சொந்தம், எடுத்துன்னு போ.
வேற என்ன சொல்ல போறியா? இது ஏன் பைக்கியா?
அட இப்போ உன் பைக் தான்பா, அது எத்தனை போயாம்பா?
ஏடா, எங்க மாமியார் கல்யாணத்துக்கு கொடுத்த பைக்குடா, 2 வருஷமா என் கூட ஓரம் நிறுத்தி வச்சிருந்தேன், அதை தூக்கி வந்துக்கிறீங்க.
இவன் தான்.
டேய் என்னடா இதெல்லாம்?
தலைவரா, பரிசு கொடுக்கறதுக்கு உங்ககிட்ட கேட்டோம், ஒண்ணுமே இல்லன்ட்ட. அதனாலதான் எங்கெங்க பாழஞ்ச பொருளாகுது எடுத்து வந்து இங்க நிப்பாட்டணும்.
ஏடா கரும்பு பூச்சவங்களா, இது புறா, இது ஒரு போட்டி, இதுக்கு என்ன வேற கூப்பிட்டுருக்க, போங்கடா.
தலைவரா துண்டு.
டேய் இது எவனுக்கும் தராதடா. டேய் நான் அவருக்குடா போட்டி தோஞ்சல்னு கேட்டுன்னு.
நாங்க விளையாடவில்லை, அவர் பாட்டு போறாரு.
இவங்க வந்து கண்ணுக்குட்டி அடிக்கிட போறாங்க. அட போடா.
சீரும் சிறப்புமாக கண்ணுக்குட்டி பிடிக்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. அடுத்த வருஷம் இதே போல ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
டேய் பரிசுடா.
தம்பா இந்தாப்பா, அது உந்துன்ட்டேன், அது வேணாம்னா அந்த சைக்கிள் எடுத்துட்டு போ.
சைக்கிளா? கொஞ்சம் நவுரு. எது இந்த சைக்கிளா?
அட எத்துன்னு போப்பா, சும்மா அது இதுன்னு கேட்டுனுக்காத.
இத்தே எல்லாம் போயிடுச்சுன்னு சொல்லிட்டு வீட்டு வாசல்ல கட்டி வச்சிருந்தான். இத்தே தூக்கி வண்டி எடுக்க கொடுப்பீங்களாடா?
இதுவும் உந்து தானா? யோ, உன் வீட்டுல எதுவுமே நல்லா இருக்காதாயா?
நல்லா இருக்காதா? என் பொண்டாட்டி சும்மா கழி தான் நல்லா இருக்கும்.
சுமங்கலியா? அது உன் பொண்டாட்டியா? அது
ஏன் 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 அப்படி கேக்குற?
இல்ல இல்ல, நீ சொன்ன மாதிரி அது நல்லா தான் இருக்கும். சரிப்பா, இந்த போட்டியை முடிச்சுக்குவோம்.
என்ன இவன் ஏன் பொண்டாட்டி நல்லா இருக்கன்றான்? ஏன்பா உனக்கு எதாவது தெரியுதா?
நல்லா தான் இருக்கும் பொழுது.
எல்லாம் கலைங்கப்பா, கலைங்க கலைங்க, எல்லாம் கிளம்பலாம்ப்பா. உன் வீட்டுக்கு போங்க, பத்திரமா போய் சேருங்க. என்ன இவன் மட்டும் உன்னை தூங்கினாக்கிறான்? டேய் டேய் தம்பி, டேய் டேய், இந்த போட்டி முடிஞ்சிச்சுடா.
முடிஞ்சிடுச்சா? ம்.
திரும்ப தூங்கிட்டான்.
ஏம்பா அவன் தூணா தூணா மரம். என் பொண்டாட்டி சும்மா கழி உனக்கு எப்படி தெரியும்?
அதெல்லாம் விடு சகல.
சகலியா?